அவளது காரின் பின்னிருக்கையில் யாரோ இரண்டு நடுத்தர வயதுக்காரர்கள் கண்ணியமான முகத்துடன் சுற்றி இருந்த வாகனங்களை பார்த்து கொண்டிருந்தனர். கார் சென்று கொண்டிருக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக சிரித்தாள் கென்னி. கூட இருந்தவர்கள் அவளிடம், என்ன திடீர்னு இந்த அளவுக்கு ஹாப்பியா சிரிக்கிற என்று அவளது லாங்குவேஜில் கேட்க, இந்த நந்தகுமார் அவனுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய ஆளு, இவங்களை எப்படி காலி பண்ணலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ இப்போ நம்ம கைக்கு கிடைச்சிருக்கிற துடுப்பு சீட்டு சுரபி, அவளை வச்சுதான் நாம அடுத்தடுத்து கேம் பிளே பண்ண போறோம். கேம் இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்று வில்லத்தனமாக சொன்னவள் மேலும் சிரிக்க ஆரம்பித்தாள். அதே சமயம் விக்ரம் நந்தகுமாரிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு சுரபியை பார்க்க அவளது கம்பெனிக்கு வந்தான். தன் மகள் இப்பொழுது சொந்தமாக ஒரு கம்பெனியை கைப்பற்றி முன்பை விட அதிகம் சம்பாதிப்பதால் ரேணுகாவும் சரவணனும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். தினமும் விதவிதமான கார்களில் வெளியே போவதும் வருவதுமாக தங்களது நாட்களை சந்தோஷமாக கழிக்க ஆரம்பித்தனர். இப்பொழுது அட்வர்டைஸ்மெண்ட் விஷயமாக கான்ஃபரன்ஸ் காலில் சுரபியுடன் அமர்ந்திருந்த அவர்கள் இருவருமே இப்பொழுது சுரபி புதிதாக வாங்கிய காரில் இருந்து கிளம்பி வீட்டுக்கு சென்றனர். விக்ரமும் சுரபியும் இன்னொரு காரில் ஏறி அமர கௌதம் அந்த காரை ஸ்டார்ட் செய்தான். சுரபி விக்ரமிடம், விக்ரம், நந்தகுமார் சஞ்சய என்ன பண்ணாரு? அவரு ஸ்ட்ரைட்டா ஆபீஸ்க்கு வந்து தயவு செஞ்சு என்ன உங்க கம்பெனி அம்பாசிடரா ஏத்துக்கங்கன்னு, அதுக்காக பணம் எதுவும் எனக்கு கொடுக்க வேணாம், நான் ஃப்ரீயாவே உங்களுக்கு ஆட் பண்ணி தரேன், உங்க கம்பெனிக்கு நல்ல பாப்புலாரிட்டி கொண்டு வரேன், அது இதுன்னு ஏதேதோ சொல்லி அழுகாத குறை மட்டும்தான், காலில் விழுந்தவர் எழுந்திருக்கவே இல்லை தெரியுமா என்று அவள் சந்தேகமான முகத்துடன் சொல்ல அதை கேட்ட விக்ரம் சிரிக்க ஆரம்பித்தான். ஓஹோ, பையன் அங்கிருந்து கிளம்பவும் நமக்கு தெரியாம இங்க மறைமுகமா வந்து சுரபிய கன்வைன்ஸ் பண்ண பார்த்திருக்கான் என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளிடம், அவனுக்கு நீ என்ன பதில் சொன்ன பேபி என்று கேட்க, நான் எந்த ஆன்சருமே சொல்லல விக்ரம், பட் யோசிச்சு பார்த்தா அவன் நம்ம கம்பெனிக்கு அம்பாசிடரா இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஏன்னா அவனோட கேரக்டர் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. கேரக்டர் சரியில்லாத ஒருத்தனை வச்சு நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்ம கம்பெனியை டெவலப் பண்ணணுமா என்ன என்று அவள் கேட்க, ஓகே பேபி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த பிரச்சனையை இதோட விட்டுட்டு உன்னோட ஒர்க்ஸ் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, ஓகேவா என்று சொன்னான். அதன் பின் சுரபி அவனிடம் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவளால் பேச முடியவில்லை. சஞ்சயுடன் பிரச்சனை நடந்து கொண்டிருந்த போது அங்கே திடீரென வந்த நந்தகுமார் அவனுக்கு உதவி செய்வதாக நினைத்த சுரபி அவனும் விக்ரமும் ஃப்ரெண்ட்ஸ் என்பதால் நந்தகுமார் அவனுக்கு உதவி செய்கிறார் என்று நினைத்தாள். அதே சமயம் ராக்கெட் ராஜாவும் விக்ரமும் முன்பிருந்தே ஃப்ரெண்ட்ஸ் என்பதை தெரிந்து வைத்திருந்தாள். அதுபோலவே நந்தகுமாருக்கும் ராக்கெட் ராஜா கமர்ஷியல் ரீதியாக உதவுகிறான் என்பதையும் தன் தோழி வட்டார நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொண்டாள். இது அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தபொழுது நந்தகுமார், விக்ரம், ராக்கெட் ராஜா இவர்கள் மூன்று பேரும் நெருங்கிய நட்பு கூட்டணியில் இருப்பது அவளுக்கு புரிந்தது. ஆனால் இத்தனை பெரிய பலசாலியானவர்களிடம் எப்படி விக்ரம் பழகினான் என்று அவள் புரியாமல் குழம்பினாள். அவள் அதை பற்றி குழப்பமாக யோசித்துக் கொண்டிருந்த பொழுது விக்ரம் திடீரென அவளது கண்களை ஒரு கருப்பு துணியால் கட்டினான். ஹே விக்ரம், என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்காக இப்ப என் கண்ணை கட்டுற? என்னடா எங்க அம்மா உன்னை எப்ப பாரு மிரட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு என்னை எங்கேயாவது கடத்திட்டு போய் வச்சு அவங்கள பழி வாங்க போறியா என்று அவள் சிறிது பதட்டமான குரலில் கேட்க, எது, என்னோட மாமியார நான் மிரட்டுறதா? நடக்கிற கதையை பேசு பேபி, நான் மிரட்டினா அப்படியே மாமியார் பயந்து நடுங்குவாங்க பாரு என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, ஏன் விக்ரம் பயப்பட மாட்டாங்க? உன்னை பத்தி அம்மாவுக்கு இன்னும் ஒரு சில விஷயம் முழுசா தெரியல. அவங்களுக்கு உன்னை பத்தி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்க பயந்து நடுங்கிறது என்ன, அடுத்து அவங்க நீ இருக்கிற பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க என்று அவள் சிரித்து கொண்டே சொன்னாள். அவளது சிரிப்பும் சிரிக்கும் பொழுது அவளது கன்னத்தில் ஏற்படும் சிவப்பு கலர் நிறமாற்றமும் அவன் மனதை ஏதோ செய்தது. மனதிற்குள் ஒரு விதமான குறுகுறுப்பை உணர்ந்தான். ஐயோ, இப்படி சிரிப்பாலே என்னை போட்டு தாக்குறாளே என்று மனதிற்குள் புலம்பியவன் கண்ணிமைக்காது அவளையே பார்த்து கொண்டிருந்தான். விக்ரமின் மௌனத்தை உணர்ந்தவள், என்ன விக்ரம், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எந்த பதிலும் பேசாம அமைதியா இருக்க, இப்ப எதுக்காக என்னோட கண்ணை கட்டுன? ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா? நீ இப்படியே எதுவும் சொல்லாம அமைதியா இருந்த நானே இந்த கட்டை அவுத்துருவேன் பாத்துக்கோ என்று அவள் அடம் பிடிக்க ஆரம்பித்தாள். பேபி, என்ன நீ சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிற? ஆனாலும் இப்போ உன்னை பார்க்க ரொம்பவே கியூட்டா இருக்குது பேபி என்று சொன்னவன் அவள் கண்ணை கட்டியிருக்கும் தைரியத்தில் அவளது கன்னங்களை மெதுவாக தன் விரலால் கிள்ளி முத்தமிட்டான். அவன் தன் கன்னத்தை கிள்ளியதை மட்டுமே உணர்ந்தவள், டேய் என்னடா பண்ற இப்ப, எதுக்குடா என்ன கிள்ளுன, you idiot என்று மிரட்ட, ஹே பேபி கூல் கூல் என்று அவன் அவளை சமாதானப்படுத்த முயற்சி செய்ய, என்னது கூலா இருக்கவா? ஏண்டா என் கண்ணை கட்டிட்டு என்னை கிள்ளி வச்சிட்டு இருப்ப, நான் அதை கண்டுக்காம ஹாயா கூலா உக்காந்துருக்கணுமா? இங்க பாரு, இப்ப ஒழுங்கு மரியாதையா என் கண்ணுல இருக்கிற கட்டை கழட்டி விடு, இல்லையா எதுக்காக என் கண்ணை கட்டுன அதையாவது சொல்லு. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கூட நீ பண்ணாம அமைதியாவே இருந்த நான் உன் கண்ணு ரெண்டையும் நோண்டி குழம்பு வச்சு அதை குழம்பு உனக்கே ஊத்தி சாப்பிட வச்சிருவேன் பாத்துக்கோ என்று அவள் விசும்பி கொண்டே மிரட்ட, அடிப்பாவி, இது என்னடி வித்தியாசமான தாக்குதலா இருக்குது, கண்ணை நோண்டி குழம்பு வச்சிருவியா <laughs> என்று அவளிடம் சொன்னவன், டே பார்த்து கொஞ்சம் உஷாராவே இருடா, இல்ல உனக்கு பார்க்கறதுக்கு கண்ணே இருக்காது, உன்னோட பொண்டாட்டி உன் மாமியாரை விட ரொம்ப டேஞ்சரா இருப்பா போல என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளிடம், அட என்ன பேபி நீ, நானே இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், ஆனா நீ அந்த மூடை ஸ்பாயில் பண்ற மாதிரி கண்ணை நோண்டிடுவேன் கழுத்து அறுப்பேன்னு ரத்த கலரியாவே பேசிக்கிட்டு இருக்க என்று சொன்னவன் அவளது கைகளை மெதுவாக பற்றி கொண்டு, பேபி நான் இன்னைக்கு ஒரு விஷயத்துல சக்சஸ் ஆகியிருக்கேன், அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஸோ இந்த சந்தோஷத்தை எனக்கு இன்னும் அதிகப்படுத்திக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு பேபி. அதனால தான் அன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸ் தரணும்னு சொல்லிட்டு மைண்ட் அப்செட்னால தர முடியாம போச்சுல்ல, அந்த சர்ப்ரைஸ் இன்னைக்கு உனக்கு காட்டலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்று அவன் சொல்ல அவனுக்குள் இருந்த சந்தோஷம் இப்பொழுது சுரபிக்கு ஆர்வமாக தொற்றிக் கொண்டது. சூப்பர் விக்ரம், அதுக்காக இப்படி கண்ணை கட்டி வச்சுதான் சர்ப்ரைஸ் பண்ணுவியாடா என்று கேட்க, பேபி நானும் எல்லா மூவிஸ்லயும் பார்த்துட்டேன், ஹீரோ ஹீரோயினுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா இந்த மாதிரி தான் கண்ணை கட்டி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க என்று அவன் சொல்ல, ஓஹோ அப்ப சாரு உங்களை ஹீரோன்னு சொல்றீங்களா என்று கேட்க, ஏன் பேபி உன்னை கூட தான் ஹீரோயின்னு சொன்ன, அதை கண்டுக்கவே இல்லையே நீ என்று அவன் ஒரு எதிர்பார்ப்புடன் கேட்க, டேய் நான் அதை பத்தி உன்கிட்ட கேட்டா நீ அடுத்து என்ன பேசுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா என்று அவனின் எண்ணத்தை நன்கு உணர்ந்தவள் போல சொல்ல, அவனோ அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா என்பது போல அவளை சமாளிக்கும் விதமாக சிரித்தான். அப்பொழுது கௌதம் காரை ஸ்டாப் செய்தார். அதை உணர்ந்தவள், என்ன விக்ரம் கார் ஸ்டாப் ஆயிடுச்சு என்று கேட்க, எஸ் பேபி, உன்னோட சர்ப்ரைஸ் நான் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கான டைம் வந்துருச்சு என்று சொல்லிக்கொண்டே அவளது கையை பற்றியவன் மெதுவாக அவளை காரில் இருந்து இறங்க வைத்தான். என்னை எங்க கூட்டிட்டு வந்திருக்க விக்ரம்? என் கண்ணை கழட்டி விடாம் ப்ளீஸ், எனக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு என்று அவள் மிகவும் ஆர்வத்துடன் பரபரப்பாக பேச, இரு பேபி, ஆக்க பொறுத்த உனக்கு ஆற பொறுக்காதா என்ன என்று கேட்டவாறு அவளை சில தூரம் நடக்க வைத்தவன் சில நொடிகள் அவளது அழகிய முகத்தில் தெரிந்த எக்ஸைட்மெண்ட்டை ரசிக்க ஆரம்பித்தான். ப்ளீஸ் விக்ரம், கண்ணை கழட்டி விடு, ரொம்ப நேரமா கெஞ்சிக்கிட்டு இருக்கல, உன்னுடைய பேபியை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா விக்ரம் என்று சிறு குழந்தை போல கெஞ்சியவள் அவன் வழியிலேயே அவனை அட்டாக் செய்தாள். பாருடா, என்னோட பேபி அவளோட சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வத்துல என்கிட்ட சரண்டராக ஆரம்பிச்சிட்டா என்று மனதிற்குள் நினைத்தவன் சிரித்துக்கொண்டே அவளது கண்கட்டை அவிழ்த்து விட்டான். பார் பேபி, இதுதான் உன்னோட சர்ப்ரைஸ், உனக்கு இது பிடிச்சிருக்கா சொல்லு என்று அவன் கேட்க, மெதுவாக தன் கண்களை திறந்து தன் முன்னால் இருக்கும் மிகவும் பிரம்மாண்டமான அந்த அழகிய ஆர்டிபிஷியல் தீவை பார்த்தவள் கண்ணிமைக்க மறந்து போனாள். அந்த தீவின் அழகு அவள் மனதை கொள்ளையடித்தது. பேச வார்த்தையின்றி வாயடைத்து போனாள். அங்கிருந்த ஆர்டிபிஷியல் நீர்வீழ்ச்சியில் இருந்து வரும் ஜில்லென்ற தண்ணீரும் அந்த குளிர் காற்றும் அவள் உடலை சிலிர்க்க செய்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.